திருப்பியும் சொல்றீங்க. இல்லை.
முந்தைய காலத்தில் செய்யறது ஒன்று.
இல்லை.
சூழலில் எங்களோட வீட்டு சூழலில் நாங்க விளையாடின விளையாட்டு.
இல்லை.
அது சிறு வயது பருவங்களில்.
இல்லை.
விளையாட்டு.
சரி, நீ சொல்லுங்க பாப்போம்.
இந்த மாதத்துல நடந்த நிகழ்வுகள் பற்றி எழுதுவது.
வெளி பொது நிகழ்வுகள், விளையாட்டுக்கள். தை மாதம். இப்போ தை எத்தனாம் தேதி?
தை நான்காம் நாள்.
முதலாம்.
19.
தை நான்காம் நாள்.
நான்காம் நாள். அதான் யாரோ 18 19 சொன்ன மாதிரி கிடந்தது. இன்று தை 4. ஜனவரி எத்தனாம் தேதி?
இன்றைக்கு தை 6, 4 இல்லை.
ஓ, மன்னிப்பு, ஆறாம் நாள், ஆறாம் நாள்.
இருக்கலாம். போன செவ்வாயா முதலாம் தேதி அல்ல புதன்கிழமை?
புதன்கிழமை. முதலாம்.
புதன்கிழமை என்றால் சரி, அப்படித்தான். இந்த மாதங்களில் இந்த இப்பதான் ஒரு புதிய சொல்லை புலம்பெயர்ந்த தேசத்து ஈழத்தவர்கள் கொஞ்சம் வருஷமா ஹெரிட்டேஜ் மந்த் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பிறந்து வளர்ந்த எங்கட ஊர்களில் தை மாதம் அது தமிழர் திருநாள் மாதம்தான். ஊர் முழுக்க, கிராமங்கள் முழுக்க, நகரங்கள் எல்லா இடமும் ஏதோ ஒரு ஒரு வெளி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும். அது ஒன்றுமே இல்லை என்றாலும் இந்தியாவிலேருந்து ஒரு பாட்டுக்காரரை கூப்பிட்டு கோயில் வளாகத்தில் பக்தி பாட்டாவது இதை ஏதவா பாடுவார்கள். சரியா? நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ ஊருக்கூர் வேறுபாடாகவும் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு கவலையான விஷயம், இலங்கையில் எத்தனை மாகாணங்கள் இருக்கின்றன அபி?
9.
எத்தனை மாவட்டங்கள் இருக்கின்றன இலங்கையில் மொத்தமாக?
24.
24? அதிகம் தமிழர்கள் வாழுகிற மாகாணங்கள் அவை?
வட
அதிகம் தமிழர்கள் வாழுகின்ற இரண்டு மாகாணங்கள் இருக்கின்றன.
வடக்கு.
வடக மாகாணம் ஒன்று கிழக்கு.
சொல்றவர்கள் பிளத்து சொல்லுங்க, வாய்க்குள்ள முட்டையை வச்சிருக்க கூடாது.
வடக்கு மாகாணம் இது கிழக்கு மாகாணம்.
சரி, அவிக்கு இன்னும் தெரியல, அது யோசிச்சு கொண்டு இருக்கிறார் முழிச்சிக்கொண்டு. குருநாள் என்று சொல்ல பார்த்தார். சரி, ஆனா இந்த இடத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் எந்த மாகாணத்தைச் சேர்ந்த ஈழத்தவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பாமுகத்தில் இணைவார்கள்?
யாழ்ப்பாணம் மாகாணம், வடமாகாணம், வடமாகாணம்.
ஒரு ரெண்டு தரம் 2 நாள் வஜிதா முகமது அண்டி கிழக்கு மாகாணத்தில் இணைந்து கொண்டார். அதுக்கு பிறகு ஆக்கிலேயே காணும் என்ன. ஆனால் வாணி மாமியும் கிழக்கு மாகாணம் தான். நான் பிரிக்கவில்லை, ஆனால் என்ன செய்யறது, ஒன்றுமே இல்லை. அப்ப கிழக்குல நடக்கிற இந்த மாதத்தினுடைய நிகழ்வுகளை எழுதுவதற்கு யாரும் இல்லை.
பிறகு நின்று கொண்டு ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையாக இருந்திருந்தால் ஈழத்தை பிடிச்சிருப்போம்ண்டு யாராவது வண்டிக்காய் கதை சொல்வார்கள் என்ன. ஆகவே இந்த நிகழ்வுகள் பற்றி உங்களோட அனுபவங்கள் விரைந்து தான் போக போகிறோம். அப்போ நீங்களாக ஒத்துழைங்க, நானாவது கிண்டி கேட்க மாட்டேன். இன்றைக்கு ஏதாவது சொற்கள் விளங்கவில்லை அல்லது ஏதாவது இதில் விளங்காமல் இருந்தால் உடனுமாக வாங்க. இந்த ஹோம்ஒர்க் செய்கிறாக்கள் மொபைல்களை கொஞ்சம் ஒரு டிசிப்ளினாக நடந்து காட்டுவோம். இப்போலேருந்து கொஞ்ச நேரம் ஃபோனை தள்ளி வச்சு போட்டிருப்போம். எல்லாரும் நீங்கள் கவனித்து கொண்டிருங்கோ. அட்சியாவை கன வருஷத்துக்கு பிறகு கண்டிருக்கிறோம். நான் நினைத்தேன் ஓடி போயிட்டாராக்குன்னு. வாங்க வரவேற்றுக் கொள்வோம். இன்று அவந்திகாவுக்கு பதிலாக அத்விகா வந்திருக்கிறார். அவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். நன்றி. மற்றும் மிலானி விடைபெற வேணும் நீங்க பார்க்கலாம். இளையோர் யோகாவை தொடர்ந்து முடியுமானால் அங்கே ஒரே அரும்பை முடித்துக் கொள்ளலாம். சரியா?
அல்லது இளையோர் யோகாவுக்கு பிறகு அவர் அவசரம் எழுதியிருந்தவர், அல்லைன்னா பிறகும் செய்யும்.
இளையோர் யோகாவுக்கு முன்னமாக்கம் செய்யல, அது கஷ்டம். இளையோர் யோகா டக்குன்னு முடிச்சிருங்க, ஏன்டா அது அப்படி பிந்தி போக முடியாதுல்ல.
இல்ல, அவர் எழுதி சரி. ஓ சரி.
பாப்போம் முடிஞ்ச வரைக்கும். அல்லது மிலானி பயணித்து கொண்டு முனையலாம் தானே, கொஞ்ச நேரம் தானே. உங்களுக்கு முதல் உரிமை தரலாம்.
ஓ.
அதை மாதிரி ஏனையவர்களும் அங்கே போடு இங்கே போகணும் நண்பிட்ட போகணும் வெட்டிடாம கொஞ்சம் இணைஞ்சு கொண்டு உங்களோட உங்களோட நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த புதிய ஆண்டை சிறப்போடு கொண்டு செல்வோம். ஆம், உற்சாக வணக்கம். வணக்கம் ரஜினி அவர்களும் சேர்ந்து இணைந்து படிக்க காத்திருக்கும் ஏனையவர்களுக்கும் வணக்கம். வாருங்கோ.
உற்சாகமான வணக்கம் பாமுகம் இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பார் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம் என்று 19.01.2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 தை 6ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, தாய்மொழி அடையாளம் உணரும் உலக தமிழ் மொழி நாள் மாதம் ஜனவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பார் டிவி இன்றைய குரல். எதியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழை தொழுகுவார் என்ற குரலுடனும் இன்றைய பழமொழி அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். பெற்றோரே தெய்வத்திற்கான தலைப்பு: சிறு வயது பருவங்களில் எங்கள் வீட்டு சூழலில் ஊரில் அன்று இம்மாதத்தில் பொது விளையாட்டு, பொது ஒன்று கூடல்கள், மட்டவாரி, மரதனோட்டம், சைக்கிள் ஓட்டம், தயிர் முட்டி உடைத்தல் இவை போன்ற நிகழ்வு காலங்களில் நினைவலைகள் பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை நன்றியோடு உயிரூட்டுவோம் என்பது இன்றைய தலைப்பாக இருக்கிறது. இணைந்து பலர் சிறப்பித்திருக்கிறீர்கள். ஒழுங்கு வரிசையில் பார்த்தால் எல்லாமே அடுத்தடுத்து வரிகளுடன் இணைய காத்திருக்கிறவர்களும் நேரலையிலே இணைந்திருக்கிறீர்கள். முதலில் இணைகிறார் சாந்தினி துரையரங்கன் அவர்கள். இணைகிறார் நகுல் வாசிப்பதற்காக உற்சாகமாய் அழைத்தபடி மற்றவர்களும் வரிகளை இணைத்திட்டுங்கள். ஒவ்வொருத்தராக வாசித்து இதை அழகாக்குவோம் என்று கூறி எல்லோரையும் வரவேற்றுகிறேன். முதலில்
முதலாக சாந்தினி துரையப்பா. இனிய காலை வணக்கம். பெற்றோரை தெய்வம். எங்கள் ஊரில் தைப்பூச நாளில் தயிர் மூட்டி அடிப்பார்கள். மேல தாளத்துடன் உரை சுற்றி வந்து எம் ஊர்
ஊரை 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 ஊரை
ஊரை மன்னிக்கவும், ஊரை சுற்றி வந்து எம் ஊர் ஆலயத்தின் முன் வெப்ப மரத்தில் கொழுவி
வேப்ப மரம் வேப்ப மரம்
வேப்ப மரத்தில் கொழுவி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து போட்டியுடன் அடித்து உடைப்பார்கள். சில நேரங்களில் யுவதிகளும் களத்தில் இறங்கி உடைத்தும் உண்டு.
நன்றி நன்றி நகுல், மிக சிறப்பு. நிறைவேலையும் அந்த வரிகளை சரியாக தொடர்ச்சியா வாசிச்சு காட்ட வேண்டும். எப்படி சாந்தினி ஆரம்பித்தாரோ நிறைவு வரிகளாயும் சரியா ஒரு முறை எங்களுக்கு வாசித்து காட்ட வேண்டும் என்ற நகுலை கேட்டபடி அடுத்ததாக ஜெசிந்தா மணிவண்ணன் அவர்கள் இணைகிறார். நிச்சயமாக அவரின் வரிகளை இங்கே அபிராமி தருவார் நினைக்கிறேன். அபிராமி.
பெற்றோரே தெய்வம். எங்கள் ஊரில் நூலகத்தில் பொது விளையாட்டு விழா நிகழும். மிகவும் சிறப்பாகவும் கலகலப்பாகவும் இருக்கும். அதில் பெரியவர் சிறியவர் எல்லோருக்கும் பொதுவாக சைக்கிள் ஓட்டத்தில் நானும் ஓடியது. பின் அம்மாவிடம் பேச்சும் வாங்கியது ஞாபகத்தில். நன்றி.
நல்ல செய்ய அம்மா பேசுறா, கூப்பிடுங்க அம்மா ஒரு ரெண்டு கேள்வி கேட்போம். சைக்கிள் ஓடினா அவங்களோட அம்மா பேசினவா அம்மா அபிராமி? Too bad.
Cycle ஓட்ட போட்டி
அதுக்கு போனா வரவேற்று பாராட்டி நாலு என்ன தயிர் கரைச்சி தர்றதை விட்டுட்டு பேசுகிறேன்னால் அம்மாவை கூப்பிடுங்க ஒரு நாளைக்கு கேள்வி கேட்போம் ஏன் செய்து நீங்களேண்டு. சரி, நாங்கள் சைக்கிள் ஓட்ட பொன்மாலை பொழுது ஒரு குளிர்காலத்தில் செய்வோம். அதை ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றி. வாழ்த்துக்கள்.
நன்றி. நேவிஸ் அவர்கள் இணைகிறார். மிலானி வாசிக்கிறீங்களா?
இனிய காலை வணக்கம். பெற்றோரை தெய்வம். அன்றனது பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களில் திருவிழா நாட்கள் வந்தாலே வீடுகள் மட்டுமல்ல ஊரே கலகலப்பாக இருக்கும். எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் தாயம் விளையாடுவோம், காசு பொத்தி விளையாடுவோம். பொது விளையாட்டுகள் விளையாட்டு மைதானத்தில் ஆலய முன்றத்தில் நடைபெறும். கால்பந்தாட்டம், சறுக்கு மரம் ஏறுதல், கண்கட்டு முட்டி உடைத்தல், கயிறிழுத்தல், சங்கீத கதிரை மாறு வேட போட்டி, ஒட்ட போட்டி, இப்படியாக பல விளையாட்டுகள், மேடை நாடகங்கள், நடனங்கள், பாட்டு போட்டியும் நடைபெறும். அதெல்லாம் அந்த காலம். இப்போ நினைவோடு மட்டும்.
மிக்க மிக்க நன்றி. இதுல ஒரே ஒரு கேள்வி எனக்கு விளங்காத, மாறுவேட போட்டியை நாங்க எப்படி சொல்றோம்? நாங்க அந்த இலகு தமிழ்ல இலகுவா விளங்குற மாதிரி என்ன எப்படி பேசிக்கொள்வோம்? எனக்கு அது மறந்தே போயிட்டு.
மாட்டு சவாரி
இல்ல, மாறுவேட போட்டி.
மாறுவேடு அது வேடம் தாங்கள் என்று இங்க ஐரோப்பால பேசுறோம். அங்கு வந்து மாறுவேடம், வேடம் தாங்கள், வினோத உடை, வினோத உடை.
வினோத உடை. மிக்க மிக்க எனக்கு அந்த சொல் வரவே இல்லை. கனவு முதல்ல வர வர யோசிச்சு பார்த்து வர வேண்டியதில்லை. சரி, மிக்க நன்றி. வினோத உடைன்னு தான் சொல்லுவோம். நான் மாறு வேடம்ன்றதான் இப்ப பதிஞ்சிருக்கும். வினோத உடை மறைந்து போச்சு. மிக்க நன்றி. அடுத்த நன்றி மிலானி, அழகா வாய்ச்சிறீங்க. தமிழர் கல்விராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். யார் வாசிக்க போறீங்க? நான் வாசிக்கிறேன். பெற்றோரை தெய்வம் வரிகள். அன்றைய நாளில் முற்றவெளி மைதானத்தில் சறுக்கு மரம் ஏறுதல், முட்டி உடைத்தல், சைக்கிள் ஓட்டம், பல நிகழ்வுகள் மற்றும் மேடை நிகழ்வுகள் நடைபெறும். நாங்கள் பெற்றோருடன் சென்று பார்த்து மகிழ்ந்த நினைவுகளை இன்று நினைக்கும் போது மனதில் மகிழ்ச்சி. இப்படியாக அந்த நாட்கள் என்று இணைந்திருக்கிறார் தமிழர் கல்விராஜன் அவர்கள். அடுத்ததாக ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் இணைகிறார். வாசி தளிக்க அவர்கள்.
ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். பெற்றோரே தெய்வம். அன்று நாம் வாழ்ந்த காலங்கள் சிறப்பு. எங்கள் வீடு பக்கத்து வீடுகள் சேர்ந்து சனிக்கிழமைகளில் 3 குழுவாக பிரித்து 3 நிறங்கள் பெரிய கொட்டில் இதற்கு 3 பேர் வருவார்கள். முதலாம் பரிசு யாருக்கு என்று பல விளையாட்டுகள் விளையாடுவோம். எமது ஆலய முன்றலில் நடைபெறும் சறுக்கு மரம் ஏறுதல், முட்டி உடைத்தல், கயிறு இழுத்தல், வினோத உடை போட்டி. ஒருவர் ஊசி வைத்திருக்க நாங்கள் ஓடிப்போய் நூலை கோர்ப்பதில் எனக்குத்தான் முதலாம் இடம். இப்படியாக பல விளையாட்டுகள் நடைபெறும். இன்றும் நினைவோடு ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். நன்றி.
மிக்க நன்றி ஜெசிமனன் அவர்களுக்கு. அடுத்ததாக சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களின் வரிகளை நீதினி.
என்னிட்ட வரிகள் இல்லை, மன்னிக்கவும்.
நான் படிக்கிறேன். சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் மடிஸ்வில் சுவிட்சர்லாந்திலிருந்து. சிறுவயது பருவங்களில் எங்கள் ஊரில் நடந்த தைப்பொங்கல் நாளில் சைக்கிள் ஓட்ட போட்டி நடைபெறும். இதில் என் சின்னண்ணா கலந்து கொண்டு ஓடிய போது விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அந்த தைப்பொங்கல் எம்மை சோகத்துக்குள்ளாக்கியது. நாங்கள் எங்கள் அயலவர்கள் நட்புகள் இணைந்து எங்கள் வீட்டில் கிளித்தட்டு மறைத்து விளையாடுவோம். சட்டைகளும் சண்டைகளும் வரும். ஆனால் மகிழ்ச்சி குதூகலிப்புடன் விளையாடுவோம். அந்த நினைவுகள் நன்றி என்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள்.
மிக்க நன்றி அது சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுடைய வரிகளாக நன்றி எங்களுக்கு. அடுத்ததாக இணைக்கிறார் நகுலாதேவன் அவர்கள். அவர்களின் வரிகளை நான் வாசித்தளிக்க ரான் சம்பந்தன் அவர்களுடைய வரிகளை நீதினி அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார். நன்றி. பெற்றோரை தெய்வம் நகுலாதேவன் அவர்கள்.
நாங்கள் வீட்டில் பின் காணியில் இளவட்டங்கள் சேர்ந்து கிளித்தட்டு விளையாட்டு விளையாடுவோம். முத்தவெளியில் மாட்டு வண்டி சவாரி பக்கம் ஒரு முறை பார்க்க ஒரு முறை போய் பார்த்தோம். நிறைந்த மக்கள் கூட்டம் பார்த்து மகிழ்ச்சி. தைப்பொங்கல் வந்தால் மாட்டு வண்டி சவாரி பற்றி பேச்சு. நன்றி என இணைந்திருக்கிறார் நகுலவதி தில்லைதேவன் அவர்கள். மிக்க நன்றி அவருக்கு, வாழ்த்துக்களும். ராணி சம்பந்தர் அவர்களுடைய வரிகளை நீதி தருவார். நன்றி.
பெற்றொரு தெய்வம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பூதராயர் கோவிலில் தைப்பொங்கல் நேரத்தில் சரக்கு மரம் ஏறுதல், முட்டி உடைத்தல் பார்த்து மகிழ்வோம். நாங்கள் ஒன்று கூடி கிளித்தட்டு, மாங்கொட்டை, ஊசி போட்டு கருதுதல், தாயம் விளையாட்டு, புளியங்கொட்டை, கிடங்கில் போடும் கொக்கான், இழுப்பங்கொட்டை சுண்டுதல் விளையாட்டும் விளையாடி மகிழ்ந்த நாட்கள் அன்று. ராணி சம்பந்தர் அவர்களின் வரிகள்.
மிக்க நன்றி நீதினி. இப்ப நிறைவாக மீண்டும் ஆரம்பித்த இடத்திலே இருந்து நகுலின் வரிகளுடன் நிறைவுக்கு கொண்டு வர காத்திருக்கிறோம். நகுல், நாங்கள்
அபி அபிசாந்தே.
அபி
மன்னிப்புடன் அபி, அபி உங்களுடைய வரிகளை தந்து நகுல் உங்களை எடுத்துக்கிட்டோம். அபியோடைய மன்னிப்புடன் அபி.
இல்ல, நகுல் வாசிக்க அதுக்கு.
சரி, நகுலோடியாங்கோ. நகுல்
கூல்.
நகுல் வாங்கோ.
சரி, அவர் இல்லைன்னா நாங்கள் அவர் யாருடைய வரி படிக்கணும்?
அவர் அதே வரிகளை ஒரு முறை கேட்டிருந்தேன். வேப்ப மரம் வந்து சரியா.
அபி.
ஆமா, நகுல் சார் தாங்க உங்களோட வரிகள்.
ஓகே, திரும்ப சாமி துரையரங்கன் அவர்கள், இனிய காலை வணக்கம். பெற்றோரி தெய்வம். எங்கள் ஊரில் தைப்பூச நாளில் கை முட்டி அடிப்பார்கள். மேல தாளத்துடன் ஊரை சுற்றி சுற்றி வந்து தயிர் முட்டி அடிப்பார்கள். மேல தாளத்துடன் ஊரை சுற்றி வந்து எம் ஊர் ஆலயத்தின் முன் வேப்ப மரத்தை கொளுத்தி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து போட்டியுடன் அடித்து உடைப்பார்கள். சில நேரங்களில் யுவதிகளும் களத்தில் இறங்கி உடைத்தும் உண்டு.
மிக்க நன்றி நகுல், இந்த முறை சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நிறைவாக அபி அபிஷா ஓடிவாங்க அபி.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக அபி அபிஷா. பெற்றோரே தெய்வம். எமது ஊரில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் இக்காலங்களில் போட்டி நடைபெறும். சாக்கு ஓட்டம், கரண்டியில் தேசிக்காய் வைத்துக் கொண்டு நடத்தல், கயிறிழுத்தல், முட்டியுடைத்தல் என சிறுவர் பெரியவர்களுக்கென எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும். இது பாடசாலையில் நடக்கும் விளையாட்டு போட்டியை விட விறுவிறுப்பானது. இது ஊரில் கலகலப்பாக நடக்கும். எல்லோருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம், உற்சாகம் கிடைக்கும். அபி அபிஷா.
மிக்க நன்றி. நிறைவுக்கு வந்தது. இப்போ ஆர்வத்துடன் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்றதுக்காக ஒரு வரிகள். அன்றைய நாளில் முற்றவெளி மைதானத்தில் சறுக்கு மரம் ஏறுதல், முட்டி உடைத்தல், சைக்கிள் ஓட்டம், பல நிகழ்வுகள் மற்றும் மேடை நிகழ்வுகள் நடைபெறும் என வரிகளை இணைத்தவர் யார்? அன்றைய நாளில் முற்றவெளி மைதானத்தில். நீதினி சொல்வார்கள் நினைக்கிறேன். நீதினி சொல்லுங்க.
நான் நினைக்கிறேன் தமிழ்
தாளரண்டியா? எப்படி உடனே அது ஞாபகம் வந்தது? எப்படி அதை வச்சிருந்தீங்க?
அவ மேடை நிகழ்ச்சியில எழுதினா அதான் ஞாபகம் இருந்தது அப்போ.
இருந்தது. மிக்க நன்றி. நான் எதுக்காக கேட்டேன்னா, நான் வாசிச்சது யாராவது கவனத்தில் எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். சரி, அந்த மாதிரி நான் அந்த வரிதான் வாசிச்சதுனா சின்ன வரியா இருந்தது கிடைச்சது. சிறப்பாக இருந்தது. எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த இப்போ அபிராமி வீட்டை தவிர இணைந்து மற்றது யாரு, நகுல் ரெண்டு பேரையும் தவிர மற்றவையில் அம்மாக்களுக்கு எழுத தெரியாதா? அல்லது இயக்க மாமாக்கள் அடிபிடிச்சு செத்து எங்களுக்கு ஈழம் வாங்கி தரட்டு நாங்கள் கொடியேற்றுவோம் இருக்கிற பரம்பரையோ? கொஞ்சம் உற்சாகம் தாங்களேன். என்ன பிரச்சனை? உங்களோட அம்மா அப்பாவை நினைவூட்டுறதுக்கு நாங்கள் காசு தரணுமா? சரி, சந்தோஷம். உற்சாகத்தை பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்வோம். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அந்த மாட்டு சவாரி சொல்லவில்லை நினைக்கிறேன். என்ன, மாடுகள் வந்து ஒருவர் கலைக்க ஓடுவார்கள். இது வடமாநிலத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் முற்றவெளியில் நடைபெறும். வவுனியா தெரியாது, கிழக்கு மாநிலம் துன்ற தெரியாது, நடைபெறுவதோ இல்லை. வேறு என்ன தவற விடப்பட்ட விளையாட்டு நினைக்கிறீங்கள்? ஒரு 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 நிமிடத்துக்குள் முடித்துட்டு இளையோர் யோகா ஆரம்பிப்போம். வேறு யாராவது ஞாபகம் இருந்தால் இது பெற்றோர்கிட்ட தான் கேட்கலாம். இதை
அநேகமா எல்லாம் வந்துட்டு கயிறு இழுத்தல்ல இருந்து சங்கீத போட்டி
எல்லாம் வந்துட்டது. சரி, சந்தோஷம். ஆவே மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
இணைந்து
எனக்கு எங்கட பக்கங்கள்ல மாட்டுச் சவாரி நடந்த மாதிரி எனக்கு நான் பார்த்தது இல்லை.
ஆம், அதான் எங்களுக்கு முற்றவெளி, யாழ்ப்பாணம் முற்றவெளி தான் ஞாபகம் இருக்கிறது. அது நான் பார்த்தும் இருக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியல.
ஆனா பட்டி பொங்கல் என்று சொல்லி நல்ல குதூகலமா எல்லாரும் செய்வி நம்ம ஒழிய பின்ன வன்னி பெருநிலப்பரண்டா எல்லாம் கூடுதலாக பரந்த வழிகள் மாடு களை வந்து வளர்ப்பதற்குரிய நிலங்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்படியான இதுகள் இருந்ததை ஒழிய ஆனால் மாட்டுச் சவாரி என்று நடந்ததில்லை.
ம் சவாரி எல்லாம் அதுக்கு வேறு பேர். மாடுகள் ஒருவர் மட்டும் அந்த இருப்பார் அந்த கரத்தையோ வண்டியிலோ அதுக்குள்ள. அப்போ இரண்டு மாடுகள் சேர்ந்து தான் அந்த இது. அப்போ ஒரு இடத்து தொடங்கி மற்ற இடத்துக்கு வரைக்கும் வேகமாக ஓடி முடிப்பார்கள். இந்தியாவில் மிக பிரபல்யம். ஜல்லிக்கட்டை சொல்ல இல்லை, இது மாட்டு வண்டில் போட்டி, மாடுகளுடைய ஓட்ட போட்டியாக குதிரை ஓடுற மாதிரி நடைபெறும். வேறு விடயங்கள் பிறகு ஞாபகம் இருந்தால் எழுதி தாருங்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி தர்ஜினி அவர்களுக்கும் ஏனைய சேர்ந்து இணைந்து கொண்டு வாசித்தளித்த எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போது இளையோர்.